வெற்றிகரமான பத்தாவது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர் சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
இந்த செய்திகள் வந்தால் தன்னுடைய பொலிட்டிக்கல் இமேஜ் டேமேஜ் ஆயிருமேங்கிறதுக்காக சீமான் என்ன சொல்றாரு, நான் கூட்டணியில என்னமோ உன் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு விஜய் நானும் அண்ணன் சீமானும் சேர்ந்து போட்டியிடுவதற்கு தயாரா இருக்கிறோம். நீனே கூட்டணின்னு அறிவிக்கிற, நீனே கூட்டணி இல்லைன்னு அறிவிக்கிற, எதிர் தரப்புல யாராவது சொன்னாங்களாப்பா உன் கூட கூட்டணி வர்றேன்னு?
நான் தனித்து போட்டியிடுறேன் இரநூத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். இப்போ வந்து அறுபது தொகுதிக்கு வேட்பாளர் போட்டேன், போடுறேன், போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வேணால் கட்சியில் சேருங்க, உங்களுக்கு சீட்டு தரேன். போயிட்டு வரவா?
சீமானுடைய முகத்தை தமிழ்நாடு பார்த்திருக்கிறது. இந்த நேரத்தில் சீமானை சந்திக்க கூடாதுன்னு விஜய் முடிவெடுத்தாரே, சீமானை நாம பார்க்கவே கூடாது, சீமானோடு பேசவே கூடாது, அவர் ஒரு அரசியலில் அருவருக்கத்தக்க மனிதராக இருக்கிறார் என்பதை விஜய் உணர்ந்திருக்கிறாரா இல்லையா? விஜயை சந்திக்க வேண்டும் என்பதற்காக மூன்று முறை அவரிடத்துல தேதி கேட்டு காத்திருந்தார் சீமான். விஜய் இவரை சந்திப்பதற்கு தயாராக இல்லை. குறிப்பாக இப்போது மாநாட்டுக்கான தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த நிலையில் சீமானை சந்தித்தால் சீமான் பேசுகிற வார்த்தைகள், வசைமொழிகள் இவையெல்லாம் நம்ம கட்சிக்கு வந்து சேரும். விஜயோடு கூட்டணி இல்லை என்று சீமான் அறிவித்த செய்திதான் வெளியில் வந்திருக்கிறது. எந்த கட்டத்திலும் சீமானோடு நாம் சேரக்கூடாது என்று விஜய் எடுத்திருக்கிற முடிவுதான் சீமானை இப்படி பேச வைத்திருக்கிறது. பல செய்திகள் அடங்கி இருக்கு. வெறுமனே இது ரேஸ்ன்னு நீங்க சுருக்கி விட முடியாது. இந்த ரேஸுக்கு பின்னால் எவ்வளவு பெரிய வளர்ச்சியை தமிழ்நாடும் சென்னை மாநகரும் அடைய போகுதுங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்னன்னா, அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் வருமானம் பெருகி இருக்குன்னு எஃப் இ ரேஸுக்கு. அப்ப நீங்க எஃப் போர் ரேஸினுடைய எண்ணிக்கை எவ்வளவுன்னு பாத்துக்கோங்க. சர்வ கங்குலி நேத்து வந்தாரு,
We've come for the racing. There's a race at six thirty in the evening, so I've come to I've come to see that.
நடந்ததால் யாருக்கு போய் என்னன்னா, சீமான் கேட்கிறாருல, திருநெல்வேலிக்காரனுக்கு என்ன ஓட்டினவன் யாரு, மதுரைக்காரன் ஓட்டினானா அப்படின்னு. ஏன்னா இவர் என்ன ரேஸ் நடத்துவாருன்னா, பொங்கலுக்கு அந்த பணமட்டையை உருட்டி விளையாடுற ரேஸ் நடத்துவாரு.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் செயல் அரசியல் விமர்சகர் திராவிட கட்சி சிந்தனையாளர் திரு Vallam Bhaseer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்ப அந்த கார் ரேஸ் நேற்று நடந்தது பார்த்தீங்கன்னாக்க பொதுமக்களிடையே வெளிநாடுகள் உலகமே உற்று பார்க்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. குறிப்பா சீமான் போன்றவர்கள் இதெல்லாம் வந்து வெட்டி வேலை, இங்க அங்க யாரு நம்ம திருநெல்வேலிக்கார ஓட்டினானா மதுரைக்கார ஓட்டினா யாரு ஓட்டினா, இது வந்து யாரோ திருப்தி விடுவதற்காகன்னு சொல்லிட்டு விஜயபாஸ்கர் முதற்கொண்டு எதிர்த்திருக்கிறார்கள். இது எப்படி பாக்குறீங்க முதல்ல?
இல்ல, சீமான் போன்றவர்களுக்கு உலக தரவரிசை பட்டியலில் தமிழ்நாடு இடம்பெற வேண்டும் என்கின்ற எண்ணம் கிஞ்சித்தும் இருந்ததே கிடையாது. நாம் இங்கே தொழில் உற்பத்தியை பெருக்குவதற்காக கலந்தாலோசனை கூட்டங்களை நடத்தி கொண்டிருந்தால் அவர் மாடு மேய்ப்பதற்கான யோசனைகளை மேடைகளில் சொல்லிக் கொண்டிருப்பார். நாம் இங்கே கல்வியிலே முன்னேற்றத்தை கொண்டு வருவதற்கான கட்டமைப்புகளை வலுப்படுத்துவது குறித்து ஆலோசனை செய்கிற நேரத்தில் அவர் மேடைகளில் ஏறி படிப்பெல்லாம் தேவையில்லை, நீ ஊர் சுத்த போலாம், உன்னை கைடு ஆக்கிடுறேன்னு சொல்லி இளைஞர்களை தவறான முறையில் வழிநடத்துகிற வேலையை செய்து கொண்டிருப்பார். எனவே அவருக்கு இந்த ஃபார்முலா போர் என்று சொல்லப்படுகிற கார் பந்தயத்தினுடைய மகிமை என்ன என்பதும் தெரியாது. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய வளர்ச்சி, தமிழ்நாடு எத்தகையதொரு இடத்தை பெற்றிருக்கிறது என்கிற அந்த எண்ணமும் கிடையாது. திருநெல்வேலிக்காரன் ஓட்டினானா மதுரைக்காரன் ஓட்டினானா இதுல பயனடைந்ததெல்லாம் யார் என்கிற கேள்வியை சீமான் முன் நாம் வைக்க வேண்டும். இது முதல் தடவையாக உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்று நடத்துகிற நிகழ்ச்சியான்னு கேட்டா இல்ல. உலக நாடுகள்லாம் வியந்து பார்க்கிற அளவிற்கு நாற்பத்தி நாலாவது செஸ் ஒலிம்பியாட் போட்டியை சென்னையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடத்தி காட்டினார் உதயநிதி ஸ்டாலின். அதற்கு துவக்கி வைப்பதற்காக யார் வந்தார்னா இந்தியாவினுடைய பிரதமர் இங்கே வந்தார். உண்மையிலேயே நான் ஒரு செய்தியை சீமானிடத்திலே பணிவன்போடு கேட்கணும்னு நினைக்கிறேன். மோடி கொஞ்சமாவது வெட்கம், மானம், சூடு, சுரணை இருந்திருந்தால் பாஜக ஆளக்கூடிய மாநிலத்தில் இந்த செஸ் ஒலிம்பியாட் போட்டியை நடத்த முடியவில்லையே என்று வெட்கி தலை குனிந்திருக்க வேண்டுமா இல்லையா? பாஜக ஆளாத ஒன்றிய அரசினுடைய எந்த விதமான உதவியையும் கிடைக்கப்பெறாத ஒரு மாநிலத்தில் செஸ் ஒலிம்பியாட் போட்டி நடக்கிறது. அதையும் துவக்கி வைப்பதற்கு பிரதமரையே அழைக்கிறார்கள். கொஞ்சம் கூட வெட்கமில்லாமல் வந்து மேடையில் உட்கார்ந்து அதை துவங்கி வைத்து விட்டு போனார். செஸ் ஒலிம்பியாட் போட்டி நடந்ததால் யாருக்கு பயன்? ஏன்னா சீமான் கேட்கிறாருல, திருநெல்வேலிக்காரனுக்கு என்ன, ஓட்டினவன் யாரு, மதுரைக்காரன் ஓட்டினானா அப்படின்னு. ஏன்னா இவர் என்ன ரேஸ் நடத்துவாருன்னா பொங்கலுக்கு அந்த பணமட்டையை உருட்டி விளையாடுற ரேஸ் நடத்துவாரு, டயர் உருட்டி விளையாடுற ரேஸ் நடத்துவாரு. நீங்க போஸ்டர்லாம் சமூக வலைதளத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நம்ம இங்க ஃபார்முலா போர் ரேஸ் நடத்திக்கிட்டு இருக்கிற நேரத்துல அவர் என்ன செய்வாருன்னா, பொங்கலுக்கு பணமட்டை, ஆஹ் அந்த பண ஓடுகள் இருக்குல்ல, அதை உருட்டி விளையாடுகிற போட்டி, அதற்கு ஒரு கிராம் தங்க காசு பரிசு என்றெல்லாம் விளம்பரங்கள் வருகிற காட்சிகளை நாம பார்த்திருக்கோம். அவருக்கு தான் நம்ம இதை முக்கியமா சொல்ல வேண்டியிருக்கு. செஸ் ஒலிம்பியாட் போட்டி நடத்தி முடிந்ததற்கு பிறகு மாமல்லபுரம் என்கிற மாநகரத்தினுடைய வருவாய் என்பது எல்லா துறைகளிலும் ஏறக்குறைய ஆறிலிருந்து ஒன்பது மடங்கு உயர்ந்திருக்கிறதுன்னு சொல்லி அங்க எடுக்கப்பட்ட புள்ளி விவரங்களினுடைய வெளிப்பாடு சொல்லுது. இந்த புள்ளி விவரங்களை யார் எடுத்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆல் இந்தியா பிசினஸ் போரம் என்கின்ற அந்த அமைப்பு எடுத்து அது என்டிடிவி போன்ற பிரதான வட இந்திய ஊடகங்களிலெல்லாம் செய்தியாக மாறியது. ஒரு ஆட்டோ டிரைவர் அதுல ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்தாரு. என்ன சொன்னாருன்னா, செஸ் ஒலிம்பியாட் போட்டி நடப்பதற்கு மூன்று நாட்களுக்கு முன்பு தொடங்கி செஸ் ஒலிம்பியாட் போட்டி நடந்து முடிகிற வரை என்னுடைய ஆட்டோ தினந்தோறும் ஆறாயிரம் ரூபாயிலிருந்து ஒன்பதாயிரம் ரூபாய் வரை சவாரி போச்சுன்னு சொல்றாரு. ஒரு நாளைக்கு ஆறாயிரம் ரூபாய். ஒரு முறை ஆட்டோல ஏறி இறங்கினா நூத்தம்பது ரூபாய் வாங்குறாங்களா சார்? அப்ப ஆறாயிரம் ரூபாய் ஒரு நாள் ஒன்றுக்கு வருமானம் என்று சொன்னால் ஒரு ஆட்டோ டிரைவர் இதை சொல்றாரு. அந்த தோழருக்கு இவ்வளவு வருமானம் கிடைத்திருக்கிறது என்று சொன்னா, உணவகங்கள்ல வந்து உணவருந்தி சென்றவர்களினுடைய எண்ணிக்கை, அங்க வந்து தங்கி இருந்தாங்கல்ல மாமல்லபுரத்துல வந்து அங்க இருக்கக்கூடிய ரெசார்ட்ஸ்ல, அங்க இருக்கக்கூடிய ஹோட்டல்ஸ்ல வந்து தங்கி இருந்தவர்களுடைய எண்ணிக்கை என்ன என்பதெல்லாம் நீங்க பார்க்கணும். இதற்கு ஒரு சின்ன உதாரணத்தை நான் சொல்லிடணும்னு நினைக்கிறேன். ஹைதராபாத்ல இந்த எஃப் போர்னு இப்ப நம்ம நடத்தி இருக்கிறோம்ல, இது தெற்காசியாவிலேயே முதல் முறையாக நாம் தான் நடத்தி இருக்கிறோம் சென்னையில. இதற்கு முன்பு எஃப் இ என்கிற போட்டியை ஹைதராபாத் மாநகரத்துல நடத்தினாங்க. ஹைதராபாத் மாநகரத்துல நடத்தி முடித்ததற்கு பிறகு அடுத்த மூன்று மாதத்தில் ஹைதராபாத் மாநகரத்தினுடைய வருவாய் என்பது அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் உயர்ந்திருக்கிறது என்கிற புள்ளி விவரத்தை நாம சொல்லல சார். ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய the financial committee for the states என்கின்ற அந்த அமைப்பு, ஒவ்வொரு மாநிலத்தினுடைய பினான்சியல் ஸ்டேட்டஸ் என்னன்றதை கண்டறியக்கூடிய அமைப்பு, ஒன்றிய அரசினுடைய நிதித்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கக்கூடிய அமைப்பு, அந்த அமைப்பு நடத்தி சொன்ன முடிவு அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் வருமானம் பெருகி இருக்குன்னு எஃப் இ ரேஸுக்கு. அப்ப நீங்க எஃப் போர் ரேஸினுடைய எண்ணிக்கை எவ்வளவுன்னு பாத்துக்கோங்க. சர்வ கங்குலி நேற்று வந்தாரு, கிரிக்கெட் வீரர், ஒரு அணிக்கு தலைமை தாங்குகிறவர், ஒரு அணியினுடைய உரிமையாளர், அவர் வருகிறார். இப்படி பல நாடுகளில் இருந்தும் இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய ஆளுமைகள் எல்லாம் வந்து சேருகிறார்கள் என்று சொன்னால் இதனுடைய வருவாய் எவ்வளவாக இருக்குங்கிறத நீங்க கணக்குல கொண்டு பார்க்கணும். நம்ம செலவு செய்திருக்கிற தொகை எவ்வளவுங்கிறதையும் கணக்கில் கொண்டு பார்க்கணும். இன்றைக்கு முதலமைச்சர் கூட அற்புதமான பாராட்டை விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு தெரிவித்திருக்கிறார். இதுல இன்னும் பல செய்திகள் அடங்கி இருக்கு. வெறுமனே இது ரேஸ்ன்னு நீங்க சுருக்கி விட முடியாது. இந்த ரேஸுக்கு பின்னால் எவ்வளவு பெரிய வளர்ச்சியை தமிழ்நாடும் சென்னை மாநகரும் அடைய போகுதுங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்னன்னா, குளோபலி உலகம் முழுமைக்கும் பத்தொன்பது நகரங்களில் தான் இந்த போட்டிகள் நடத்தப்பட்டிருக்கிறது. பத்தொன்பதாவது இடத்தை யார் பெற்றிருக்கிறார் என்று கேட்டால் சென்னை பெற்றிருக்கிறது. இந்தியாவிலேயே வேற எந்த மாநகரத்துக்கும் இத்தகைய பெருமை இல்லை சார். அதையெல்லாம் விட இன்னொரு செய்தி, இந்த நைட் ரேஸ்ன்னு சொல்றாங்கல்ல, இரவில் நடத்தப்பட்டிருக்கிற பந்தயம் இருக்குல்ல, இந்த பந்தயம் தெற்காசியாவிலேயே ஐந்து மாநகரங்களில் தான் நடத்தப்பட்டிருக்கிறது. ஐந்தாவது மாநகராக தெற்காசியாவிலேயே, தெற்காசியாவில எத்தனை நாடுகள் இருக்குன்னு நீங்க கணக்கிட்டுக்கோங்க, அந்த நாடுகள்ல எத்தனை நகரங்கள் இருக்குங்கிறத நீங்க கணக்கிட்டுக்கோங்க. அதில் ஐந்தாவது இடத்தை இப்போது சென்னை மாநகர் பிடித்திருக்கிறது என்பது மிக முக்கியமானது ஒரு செய்தி. இதுல நான் இன்னொரு செய்தியும் கூடுதலா சொல்லிடுறேன். ஃபெடரேஷன் ஆஃப் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் என்று சொல்லப்படுகிற அந்த அமைப்பு என்ன சொல்றாங்க, இந்த போட்டியை நடத்துவதன் மூலமாக வரக்கூடிய நாட்களில் ஏறக்குறைய ஒரு அறுபது விழுக்காடு இந்த போட்டியில் பங்கேற்கக்கூடிய பங்கேற்பாளர்கள், அதாவது போட்டியாளர்கள் இருக்கிறாங்கல்ல, கள வீரர்கள். இப்ப கிரிக்கெட்னா கிரிக்கெட் விளையாட போகிற கிரிக்கெட் வீரர்கள், அந்த மாதிரியான வீரர்கள் தயாராவதற்கான சூழலை தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்கிறது இந்த போட்டின்னு சொல்றாங்க. நீங்க கார் ரேஸ்ல உங்களுக்கு தெரிஞ்ச பேருன்னு ஒண்ணு கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நரேன் கார்த்திகேயன்னு சொல்லிடுவீங்க. அதுக்கு அடுத்து வேற ஏதாவது பேர் தெரியுமான்னா தெரியாது, எனக்கும் தெரியாது, உண்மையாகவே தெரியாது. நடிகர் அஜித் அவர்கள் கார் பந்தயங்களில் பங்கேற்பவர்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா.
அந்த உடைகளோடு அவர் இருக்கிற காட்சிகளை எல்லாம் நம்ம சில தொலைக்காட்சிகள்ல, சமூக வலைதளங்கள்ல பார்த்திருக்கோம். ஆனா அவர் எந்த போட்டியில பங்கேற்றாருன்னு தெரியாது. இப்ப ஓட்டுறாரா ஓட்டலையான்றது கூட நமக்கு தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு போட்டியை இங்கே கொண்டு வந்து நடத்துவதன் மூலமாக இந்த விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கிற ஒரு பணி இருக்குல்ல, அதை தான் வந்து ஃபெடரேஷன் ஆஃப் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் என்கிற அமைப்பு சொல்லுது.
ம்.
அறுபது விழுக்காடு வீரர்களை தயார் செய்ய முடியும். இன்னைக்கு சார் எஃப் ஒன் என்பது ஒரு மிகப்பெரிய வணிகம் சார். எஃப் ஒன் ரேஸு எல்லா நாடுகளிலும் நடத்தப்படும். இந்தியாவுல நடத்தப்பட்ட எஃப் ஒன் ரேஸ் இப்ப நடத்தப்படல. அது ஏன்னு சீமான் போன்றவர்களுக்கு தெரியுமா? ஏன் இந்தியாவிலிருந்து எஃப் ஒன் நடத்த முடியாம வெளியேறினாங்க எஃப் ஒன் ஃபெடரேஷன்ல இருந்து தெரியுமா? வளைகுடா நாடுகள் முழுமைக்கு நடத்துறாங்க சார். கத்தார்ல நடக்குது சார், பஹ்ரைன் நாட்டுல நடக்குது சார், அமீரகத்துல ஐக்கிய அரபு அமீரகத்துல நடக்குது, சவுதி அரேபியாவில் நடக்குது சார். ஏன் சார் இந்தியாவுல நடக்கல அந்த போட்டி? ஏன் சார் இந்தியாவிலிருந்து வெளியேறி போனாங்க? அதனுடைய வணிகம் எவ்வளவு தெரியுமா? எத்தனை வீரர்கள் பங்கேற்கிறார்கள் தெரியுமா? ஒரு டிக்கெட்டினுடைய ரேட் எவ்வளவு தெரியுமா? இப்படி அந்த எஃப் ஒன் போட்டியவே அடுத்த சென்னை எடுத்து நடத்துவதற்கு தகுதி படைத்திருக்கிற நகரமாக மாறப்போகிறது. ஏன்னா எஃப் ஒன் ரேஸினுடைய பேசிக் சர்க்கியூட்டினுடைய அளவு எவ்வளவு தெரியுமா? ரெண்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் இருந்தா போதுமானதுன்னு எஃப் ஒன் ஃபெடரேஷன் ஒரு கொள்கை பாலிசி வச்சிருக்கிறாங்க. ஆனா நம்ம இப்ப நடத்தி இருக்கிற எஃப் ஃபோர் ரேஸ் இருக்குல்ல, எஃப் ஃபோர் ரேஸினுடைய வழித்தடம், அந்த பாதை எத்தனை கிலோமீட்டர் அளவுன்னு கேட்டீங்கன்னா மூணு புள்ளி ரெண்டு நாலு கிலோமீட்டர். அப்ப எஃப் ஒன் நடத்துவதற்கு அடிப்படை தகுதியாக இருக்கிற அந்த அளவீட்டை விட ஏறக்குறைய மூன்று சதவீதம் அதிகமான வழித்தடத்தை நம்ம உருவாக்கி இருக்கிறோம் இந்த எஃப் ஃபோர் மூலமா. இப்ப ஏன் எஃப் ஒன் நடத்தக்கூடாது அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல, நிச்சயமாக அதையும் தமிழ்நாடு நடத்தத்தான் போகிறது. எனவே இது உலகம் முழுமைக்கும் இருப்பவர்களிடத்திலே ஒரு குளோபல் ஸ்டேட்டஸை தமிழ்நாட்டுக்கு உருவாக்கி இருக்கு. ஏ அப்பா, இப்ப முதலீடுகளை ஈர்ப்பதற்காக போயிருக்கிறாரே அமெரிக்காவுக்கு முதலமைச்சர், இந்த நேரத்துல நாம எஃப் ஃபோர் ரேஸ நடத்திட்டோமே, இப்ப எஃப் ஃபோர் ரேஸ் குறித்த செய்திகள் போய் சேர்ந்திருக்க, காசு கொடுக்காம விளம்பரம் பண்ணிருக்கோம் சார்.
ம். ஆமா.
நீங்க ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணாலும் இந்த விளம்பரத்தை தேட முடியாது.
ம்.
இப்ப மோட்டார் வாகனங்களை உற்பத்தி செய்கிற நிறுவனங்கள், மோட்டார் துறை சார்ந்திருக்கிற நிறுவனங்கள், இந்த நிறுவனங்களுக்கெல்லாம் இப்ப எஃப் ஃபோர் ரேஸ் சென்னையில் நடக்குதுங்கிற செய்தி. இப்ப என்ன செய்வான், முதலீடுகளை ஏராளமாக கொண்டு வந்து சேர்ப்பாங்க. நான் அந்த எஃப் இ ரேஸ் சொன்னோம் பாத்தீங்களா, அதன் பிறகுதான் ஹைதராபாத்ல ஒரு ப்ரொடக்ஷன் யூனிட்டியே கொண்டு வந்து போடணும்னு சொல்லி இரண்டு நிறுவனங்கள் ஒப்பந்தங்களில் கையெழுத்து போட்டார்கள். அதன் பிறகு அதிலிருந்து ஒரு நிறுவனம் பின்வாங்கி போனார்கள். அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. அன்றைக்கு முதலமைச்சர்களாக இருந்தவர்கள் மீதெல்லாம் குற்றம் சொல்லப்பட்டது. அதெல்லாம் அரசியல், அதற்குள்ளெல்லாம் நம்ம போக விரும்பல. ஆனா ஒரு எஃப்இ ரேஸுக்கே இப்படி இரண்டு நிறுவனங்கள் வரும் என்று சொன்னால், முதலீடுகளை ஈர்க்காத மாநிலத்திலேயே நாம முதலீடுகளை ஈர்க்கிற மாநிலம், ஒரு ட்ரில்லியன் எக்கானமின்னு டார்கெட் பிக்ஸ் பண்ணி போற ஒரு முதலமைச்சரை பெற்றிருக்கிற மாநிலம், ஒரு அரசை பெற்றிருக்கிற மாநிலம், இந்த மாநிலத்தில் நிலைமை என்னங்கிறத நீங்க பார்க்கணும். என்ன அரசு இனாமா நடத்திருச்சு, அரசுக்கு செலவுன்றாங்களே, புள்ளி விவரங்களோடு பேசலாம்ல. அரசுக்கு என்ன செலவு? செலவுதான் இல்ல சொல்ல முடியாது. ஆனா டிக்கெட் வித்திருக்கமே, எவ்வளவு டிக்கெட் வித்திருக்கோம், எவ்வளவு ஹோட்டல் சென்னையை சுத்தி புக். சர்வ கங்குலி வந்தாரா சார்? வந்தவர் என்ன ரோட்ல படுத்து தூங்கிட்டாரா? அவர் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் புக் பண்ணார்ல, அவருக்கு ஒரு டிராவல்ஸ்காரன் ஆடி காரையோ மெர்சிடிஸ் காரையோ ரெண்டுக்கு விட்டுருக்கான்ல, அவன் அதன் மூலமா வருவாயிட்டு இருக்கான். நான் ஒரு நபர் குறித்து மட்டுமே சொல்றேன், இன்னும் எத்தனை பேர் பங்கேற்றார்கள், எத்தனை பிரபலங்கள் பங்கேற்றிருக்கிறார்கள், இதன் மூலமாக சென்னை அடைந்திருக்கக்கூடிய வருவாய் என்ன என்பதை இன்னொரு ஓரிரு வாரத்துக்குள்ள ஏதாவது ஒரு அமைப்பு ரிப்போர்ட் எடுப்பாங்க, ஏதாவது ஒரு பினான்சியல் ஃபோரம் இதனுடைய அறிக்கையை கொடுப்பாங்க, அப்போதுதான் தெரியும்.
ஓகே, புரியுது. கண்டிப்பா.
எனவே உலக நாடுகளோடு போட்டி போடுகிற இடத்தில் தமிழ்நாடு இருக்கிறது. சென்னை குளோபலி பத்தொன்பதாவது ஸ்டேட் இந்த போட்டியை நடத்தினதன் மூலமாக பத்தொன்பதாவது சிட்டி, ஸ்டேட்னு கூட சொல்ல மாட்டேன், சிட்டி. அப்போ நீங்க வந்து உலக நாடுகளோடு போட்டி போடுகிற இடத்துக்கு சென்னை வந்து சேர்ந்திருக்கிறது. இவர்கள் குண்டு சட்டிக்குள் குதிரை ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு உலக நாடுகளோடு போட்டி போடுவதற்கான அந்த வியூகமும் என்ன என்பது தெரியாது, உலக நாடுகளோடு போட்டி போடுவதால் என்ன நன்மை என்பதும் தெரியாது. எனவே இவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டியதில்லை என்றுதான் நான் கருதுகிறேன்.
இது மட்டும் இல்ல, இன்னொரு நிகழ்வும் போயிட்டு இருக்கு. சீமான் இதை மட்டும் சர்ச்சையாக்கல. இன்னொரு விஷயம் என்ன, vijay அரசு கட்சி தொடங்கிய உடனே அவர் என்ன சொன்னாருன்னா, என் கூட தான் அவர் கூட்டணி வருவாரு, அண்ணன்ட்ட தான் வரணும், நான் தான் வந்து சீனியர் இந்த விஷயத்துல, தம்பி வந்தா அதை பாத்துக்கலாம் அப்படி இப்படின்னு நிறைய சொல்லியிருந்தாரு. நேற்று தடாலடியா கூட்டணியே இல்லைன்னு சொல்லி கிட்டத்தட்ட அறுபது வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்காரு. இது எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
விஜயோடு கூட்டணி இல்லை என்று சீமான் அறிவித்த செய்திதான் வெளியில் வந்திருக்கிறது. எந்த கட்டத்திலும் சீமானோடு நாம் சேரக்கூடாது என்று vijay எடுத்திருக்கிற முடிவுதான் சீமானை இப்படி பேச வைத்திருக்கிறது. அதுதான் பிரதானமான காரணம். ஒரு உண்மையை இந்த நேரத்தில் பேசியாக வேண்டும். seeman vijay கட்சி துவங்குகிறார் என்று சொன்னவுடன் தமிழ்நாட்டில் யார் அலறி துடித்தார்கள் என்று கேட்டால் சீமான் தான் அலறி துடித்தார். ஏன் என்று சொன்னால் புதிய வாக்காளர்களினுடைய வாக்குகள் ஏறக்குறைய அறுபது விழுக்காடு வாக்குகள் சீமானுக்கு கிடைத்தது. அந்த சினிமேட்டிக்கான வசனங்களை மேடையில் பேசி பேசி அந்த இளம் தலைமுறை வாக்காளர்களுக்கு கொள்கை என்ன என்பது தெரியாது, தமிழ்நாட்டினுடைய சித்தாந்தம் என்ன என்பது தெரியாது, தமிழ்நாட்டினுடைய அரசியல் தட்பவெட்ப சூழல் என்ன என்பது தெரியாது. அவங்க அந்த வசனங்களை கேட்டு கேட்டு சரி, சீமான் ஏதோ ஒரு பெரிய ஆதர்ச நாயகன் என்று நினைத்து முதல் வாக்கை சீமானுக்கு செலுத்தி விடுவார்கள். ஒரு ரெண்டு வருட காலம் சீமான கொஞ்சம் கொஞ்சமா அப்சர்வ் பண்றதுக்கு முயற்சி பண்ணும்போதுதான் சீமான் எவ்வளவு பெரிய பித்தலாட்ட பேருவழின்னு தெரியும். அதன் பிறகு சீமானை காரி உமிழ்ந்து விட்டு வெளியேறி வந்து வேறு வேறு இயக்கங்களினுடைய ஆதரவு நிலைப்பாட்டை எடுப்பார்கள், அல்லது பொலிட்டிக்கலா ஒரு அப்சர்வேஷன் மோடுக்கு வருவாங்க. இது வந்து சீமான் எப்போது கட்சி துவங்கி தேர்தல் களத்துக்கு வந்தாரோ அப்போதிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வரை நடந்திருக்கக்கூடிய செய்தி. இதை தான் நம்ம களத்துல பாக்குறோம். இதை சீமான் நன்றாக தெரியுமா என்று கேட்டால் நன்றாக தெரியும். தெரிஞ்சுதான் சீமான் என்ன சொன்னாருன்னா, எங்களுடைய வாக்காளர்கள் எல்லாம் பள்ளிக்கூடம் போய்கிட்டு இருக்காங்கன்னு சீமான் ஒரு மேடையில பேசினதை நான் இந்த நேரத்துல நினைவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். அப்ப என்ன அர்த்தம்னா, இவன் ஓட்டு போடுறதுக்கு என்கிட்ட தான் வருவான், இவன் ஓட்டு எனக்கு தான் கிடைக்கும். பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு பதினெட்டு வயசு நிரம்பிய பிறகு எனக்கு வந்து ஓட்டு போடுவான், அதுக்கப்புறம் என்னை விட்டு போயிருவாங்கிற கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை தான் அவர் கொடுத்திருக்கிறாரு. கட்சி துவங்குகிறார் என்று சொன்னவுடன் இந்த வாக்குகள் எல்லாம் இப்ப விஜய்க்கு போயிருமேன்னு பதை பதைத்து போனவர் சீமான் தான். அது என்ன செய்வது, ஒரு வகையில நாம யூட்டிலைஸ் பண்ணிடணும், இல்லைன்னு சொன்னா விஜயினுடைய பிம்பத்தை சுக்குநூறாக்க வேண்டும். ஆனா விஜயினுடைய பிம்பத்தை உடைக்க முடியாத அளவுக்கு விஜயினுடைய பிம்பம் இருக்கிறது என்பதை சீமான் கொஞ்சம் உணர்ந்து கொண்டார். உணர்ந்து கொண்டதற்கு பிறகு எப்படியாவது கூட்டணி வைத்து விட வேண்டும் என்பதற்காக மினக்கடல்களை செய்தார். இதுல இன்னொரு செய்தி உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் கமலஹாசன் அவர்கள் அரசியல் ரீதியாக இயங்க துவங்கியதற்கு பிறகு நேரா ஓடி போய் கமலஹாசனை பார்த்த முதல் நபர் யாருன்னு கேட்டா சீமான் தான். முதல் முதலாக ஓடி போய் அவரை போய் பார்த்தார். முதல் முதல்ல கமலஹாசனை போய் பார்த்துட்டு என்ன சொன்னாரு, நாங்க ரெண்டு பேரும் மண்ணினுடைய மகன்கள், ரெண்டு பேரும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு சந்தித்து கொண்டோம், அரசியல் ரீதியாக அவருடைய வெற்றிக்கு நான் வாழ்த்தினேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா கமலஹாசன் ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரா? சீமான் என்னுடைய மண்ணின் மைந்தன், அவர் என்ன மரியாதை நிமித்தமா சந்திச்சாரு, நாங்க ரெண்டு பேரும் அன்பை பரிமாறிக்கிட்டோம்னு சொன்னாரா? இல்ல. அதே மாதிரி விஜயை சந்திக்க வேண்டும் என்பதற்காக மூன்று முறை அவரிடத்துல தேதி கேட்டு காத்திருந்தார் சீமான். விஜய் இவரை சந்திப்பதற்கு தயாராக இல்லை. குறிப்பாக இப்போது மாநாட்டுக்கான தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த நிலையில் சீமானை சந்தித்தால் சீமான் பேசுகிற வார்த்தைகள், வசைமொழிகள் இவையெல்லாம் நம்ம கட்சிக்கு வந்து சேரும், நம்மளுடைய தோழர்களை சோர்வடைய செய்யும் என்கிற காரணத்தால் விஜய் டிப்ளமேட்டிக்கா அதை அவாய்ட் பண்ணிட்டாரு. சீமானை புறக்கணித்தவர் விஜய், விஜயை புறக்கணிக்கவில்லை சீமான். ஆனா வெளியில என்ன சொல்றாரு, இன்னும் விஜயினுடைய குரலை தமிழ்நாடு கேட்கல. விஜய் என்ன சொல்ல போறாரு, என்ன அறிவிக்க போறாரு, எப்படி பேச போறாரு, அவருடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, எதுவுமே தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாது. இந்த மாநாட்டில் தான் முதல் முதலாக அவர் மேடை ஏற போகிறார். அதுதான் அவருக்கு அமைய போகிற முதல் அரசியல் மேடை. அதில் அவர் என்ன பேச போகிறார் என்பதை வைத்துத்தான் அவர் எந்த அரசியலை நோக்கி நகருகிறார் என்பதையே நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆனா சீமானுக்கு அப்படி இல்லை. சீமானுடைய குரலை தமிழ்நாடு கேட்டிருக்கிறது, சீமானுடைய முகத்தை தமிழ்நாடு பார்த்திருக்கிறது. இந்த நேரத்தில் சீமானை சந்திக்க கூடாதுன்னு விஜய் முடிவெடுத்தாரே, சீமானை நாம பார்க்கவே கூடாது, சீமானோடு பேசவே கூடாது, அவர் ஒரு அரசியலில் அருவருக்கத்தக்க மனிதராக இருக்கிறார் என்பதை vijay உணர்ந்திருக்கிறாரா இல்லையா? அப்போ இதை வெளிக்காட்டிக் கொள்ளக் கூடாது என்பதற்காக இந்த செய்திகள் வந்தால் தன்னுடைய பொலிட்டிக்கல் இமேஜ் டேமேஜ் ஆயிருமேங்கிறதுக்காக சீமான் என்ன சொல்றாரு, நான் கூட்டணியில என்னமோ உன் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு vijay நானும் அண்ணன் சீமானும் சேர்ந்து போட்டியிடுவதற்கு தயாரா இருக்கிறோம், நீனே கூட்டணின்னு அறிவிக்கிற, நீனே கூட்டணி இல்லைன்னு அறிவிக்கிற, எதிர் தரப்புல யாராவது சொன்னாங்களாப்பா உன் கூட கூட்டணி வர்றேன்னு? கூட்டணி வருவதற்கு யாரு சொல்லணும்? ரெண்டு தரப்பும் பரஸ்பர பேச்சுவார்த்தை நடத்தின பிறகு நாங்க கூட்டணி இல்ல தனித்து போட்டியிடுறேன்னு அறிவிப்பதுல ஒரு நியாயம் இருக்கு. இதே சீமான் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி விஜயும் நானும் போட்டியிட போகிறோம்னு பேசினாரு. அண்ணனும் தம்பியும் இணைந்து களத்துல நிற்போம், தம்பி வரட்டும் நானும் சேர்றேன்னு சொன்னாரு. இதே சீமான் தான் இப்ப சொல்றாரு. அப்ப இடைப்பட்ட காலத்தில் நடந்தது என்னன்னு கேட்டா இவரை புறக்கணித்திருக்கிறார் vijay. புறக்கணிப்பை ஏற்க முடியாமல் நான் வந்து தேர்தலில் கூட்டணி இல்லாமல் போட்டியிட போகிறேன், தனித்து தான் போட்டியிட போறேன், அறுபது தொகுதிகளுக்கு ஏற்கனவே வேட்பாளர் அறிவிச்சிட்டேன் இந்த பித்தலாட்ட வேலையை மீண்டும் துவங்கி இருக்கிறார் சீமான் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஒரே ஒரு செய்திதான், காலங்காலமாக அரசியல் செய்கிற பாரம்பரிய அரசியல் கட்சியில் துவங்கி புதிய வருகையாக இருக்கிற தமிழக வெற்றி கழகம் வரை சீமான் யார் என்பதை உணர்ந்து கொண்டார்கள். சீமான் தமிழ்நாட்டில் எக்ஸ்போஸ் ஆயிட்டார். இனிமே சீமானுக்கான அரசியல் தமிழ்நாட்டில் இல்லை என்பதுதான் இங்க இருக்கிற நிதர்சனமான அரசியல் சூழல் என்று நான் புரிந்து கொள்கிறேன்.
கடுமையான விவாத சூழல், குறிப்பாக காரேஸ்க்கான குறிப்புகள் என்ன, சீமானுடைய நோக்கங்கள் என்ன, சீமானுடைய எதிர்கால அரசியல் திட்டங்கள் என்ன, அவர் எப்படி அம்பலப்பட்டிருக்கார் என்பதை விரிவா பேசியிருக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்கள நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.